அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு ரவிக்குமார் ஐயா அவர்கள் பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. உடல் நலம் குன்றிய ஒருவரது ஜாதகத்தை வைத்துக்கொண்டு அவரது மனைவியின் உடல் நலத்தை கணக்கீடு செய்ய முடியுமா? அதாவது ஆணின் ஜாதகத்தில் நாலாம் பாவம் மற்றும் சுக்கிரன் நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு பெற்று, ஐந்தாம் பாவமும் குருவும் நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு பெற்று இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இப்படி இருக்கும் ஒரு ஒரு ஜாதகரின் ஜாதகத்தை வைத்துக்கொண்டு அவரது மனைவியின் ஆரோக்கியத்தை சொல்ல முடியுமா? அப்படி கூறினால் அது சரியாக வருமா? தயவு செய்து விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. முதல்ல ஒவ்வொரு ஜாதகமும் தனித்தன்மை வாய்ந்தது தான். பொதுவாக வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் நீங்கள் சொல்கிற நாலாம் நாலாம் பாவமும் சுக்கிரனும் இங்கே மெயினாக ஐந்தாவது பாவமும் சுக்கிரனும் நாலு எட்டு பன்னெண்டுனாவே பொதுவாக அவருக்கு புரிஞ்சதுக்காக சொல்கிற உடலுறவு சுகங்கள் வந்து அவருக்கு கிடைக்காதுன்னு அர்த்தம் சார். பொதுவாகவே ஐந்தாவது வீடும் சுக்கிரனும் நாலு எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொண்டாவே அவர்களுக்கு உ உடலுறவு சுகங்கள் கிடைக்காது. ஏன்னா ஐந்தாவது பாவத்தோட காரகம் வந்து தாம்பத்திய சுகம் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் இந்த சுக்கிரன் என்பது அதுக்கு கிரக காரகம். நாலாவது பாவங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒருத்தருடைய வீடு, நிலம், வாகனம் இந்த மாதிரி விஷயத்தை அது நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டால் அது பெரிய இது இல்லை. குருங்கிறது நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும்போது குழந்தை ஸ்தானம் அப்படிங்கிறதும் ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்குது. அதனால் அதுதான், அதாவது ஒருத்தருக்கு தசையில் பொதுவாகவே நாலு எட்டு பன்னெண்டு, வெறும் நாலுனா அவ்வளோ இது இல்லை, தேர்ட்டி பர்சன்டேஜ் கிடைக்கும். நாலு எட்டு பன்னெண்டுன்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா, அது இல்லைங்கிறதால அந்த உடலுறவு சுகங்கள் கிடைக்கலங்கிறதால மனைவிக்கு நோய் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பொதுவாக நோய் அப்படிங்கிறது என்ன பாவம்னா ஆறாவது பாவம் தான். ஆறாவது பாவம் ஏழுக்கு பன்னெண்டாக இருக்கிறதால நோயாளிகள் உடம்புல ஒரு அசதி, ஒரு நோய் இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுனா, இயற்கையாகவே நாம் என்ன பண்ணுறோம், தனியாக தான் படுப்போம் நம்ம ஆக்சுவலாக. அதை வந்து நம்மளால் அது ஒரு தனிமைப்படுத்துதல் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. இப்போது தனிமைப்படுத்துதல் வார்த்தை ரொம்ப சமீப காலத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ இந்த ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது ஏழாவது பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி வரும்னு பார்த்தீங்கன்னா, ஏழாவது பாவத்துக்குன்னு அப்படியே நீங்கள் இதை கால்குலேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு பத்தாக வரும். ஓகேங்களா? அதனால் மனைவிக்கு ரெண்டு ஆறு பத்துங்கிறது அவ்வளோ நோயின்னு சொல்ல முடியாது. ஆரோக்கியத்தில் குறைபாடுன்னு சொல்லி ஓரளவுக்கு சொல்லாமல் ஒழிய நம்ம என்ன பண்ணோம்னா இங்கே ஏழாவது பாவத்தையும் எடுத்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதாவது ஏழாவது பாவத்தையும் பன்னெண்டாவது பாவத்தையும் அதாவது ஏழாவது பாவங்கிறது மனைவியோட லக்னமாகவும், பன்னெண்டாவது பாவங்கிறது மனைவியோட ஆறாம் பாவமும் ஆயிடும் ஆகலாம். அதுக்கப்புறம் ரெண்டாம் பாவத்தையும் எடுத்துக்கலாம். அதாவது நோய் என்பது ஆறு எட்டு பன்னெண்டு. ஓகேங்களா? அப்போ லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது ஆறு எட்டு பன்னெண்டா போயிடுது. அப்போ ஏழாவது பாவத்துக்கு ஆறுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது பாவம், எட்டுங்கிறது ரெண்டாம் பாவம், மீண்டும் பன்னெண்டுங்கிறது ஆறாம் பாவம். அப்போ வந்து நம்ம வந்து மனைவியோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணோம்னா ரெண்டு ஆறு அப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இந்த பாவத்தை வச்சு. அதுக்கப்புறம் லக்னம். லக்னங்கிறது பொதுவான இது. நம்முடைய ஜாதகத்தில் லக்னம் ஏழாவது பாவம் வந்து நமக்கு நமக்கு வந்து ரெண்டு ஆறு தொடர்பு கொள்ளக்கூடாது. ஏன்னா ரெண்டு ஆறு தொடர்பு கொள்ளும்போது ஏழுக்கு எட்டாவது எட்டு எட்டு எட்டாவது எட்டு பன்னெண்டாவது பாவமாக போயிடுது இல்லையா? அதே மாதிரி பன்னெண்டாம் பாவங்கிறது ரெண்டு ஆறு தொடர்பு கொள்ளாது. பன்னெண்டாம் பாவம் ரெண்டு ஆறு தொடர்பு கொள்ளும்போது இல்லை ரெண்டு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளும்போது அது ஏழுக்கு நான் அதை வந்து ஏழாவது பாவத்திலேருந்து வரக்கூடிய ஆறாம் பாவத்துக்கு இதுவாக போயிட்டதால மனைவியோட நோய் அப்படிங்கிற மாதிரி. மனைவியோட நோய்ங்கிறது பன்னெண்டாம் பாவம். எட்டாம் பாவங்கிறது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நோய், தீர்க்க முடியாத நோய். அந்த எட்டுங்கிறது ஏழுக்கு ரெண்டாம் பாவமாக வரக்கூடிய மனைவிக்கு எட்டாவது பாவங்கிறது ஏழுக்கு ரெண்டாவது பாவம். அப்போ அது வந்து நம்ம ஜாதகத்தில் ரெண்டு ஆறு பத்து தொடர்பு கொள்ளக்கூடாது. ரெண்டு ஆறு பத்து கூட எடுத்துக்கலாம் ஓரளவுக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மனைவிக்கு பன்னெண்டாவது பாவம், நமக்கு ஆறாம் பாவம். அப்போ ஆறாம் பாவம். ஓகேங்களா? இது நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு நமக்கு இந்த ஆறாம் பாவங்கிறது ரெண்டு ஆறு தொடர்பு கொள்ளும் போது இந்த தனிமை அப்படிங்கிறது ஆறாம் பாவம். அந்த ஆறாம் பாவம் ரெண்டு ஆறுன்னு போடும்போது தனிமை அப்படிங்கிற எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். யார் யார் ஜாதகத்தில் ஆறாம் பாவங்கிறது ஒற்றைப்படை பாவமாக இருக்கும், அவங்க தனிமையில் இருக்க மாட்டாங்க எப்போதுமே. ஏன்னா தனிமை அப்படிங்கிறது ஆறாம் பாவத்தோட காரகம். அது ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டாவே தனிமை அப்படிங்கிறது வாழ்க்கையில குறைவு, சேர்ந்திருத்தல் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அப்போ ரெண்டு ஆறுன்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா ஏழுக்கு எட்டு பன்னெண்டா இருக்கிறதால மனைவிக்கு பிரச்சனை, அதனால தனியாக இருக்காருன்னு எடுத்துக்கலாம். அதனால இங்கே நம்ம இங்கே எப்படி எடுத்துக்கிறோன்னா கலத்திரக்காரகன் சுக்கிரன் ஓகே தான் நீங்கள் எடுத்தது. ஏழாவது பாவத்தையும் பன்னெண்டாவது பாவத்தையும் ரெண்டாம் பாவத்தையும் அதுக்கப்புறம் லக்னத்துக்கு ஆறாம் பாவத்தையும் இதெல்லாம் வந்து ஏழுக்கு ஆறு எட்டு பன்னெண்டாவது பாவமாக வரத்தால இந்த பாவத்தை வைத்து நாம் எடுக்கலாம். அது வந்து ஓரளவுக்கு அது சரியாக வரும். இதை விட அவங்க மனைவியோட ஜாதகத்தையே பார்த்துக்கலாம். அதை விட ரொம்ப சூப்பர், மனைவிக்கு பிரச்சனையாக இருக்குது இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்குள்ள ஒரு நம்பரை போட்டு பிரசன்ன வழியாக எடுத்தீங்கன்னா லக்ன சப்ளாடு வந்து ஒற்றைப்படை பாவமாக இருந்தால் பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். லக்ன சப்ளாடு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்னா இந்த ஜாதகம் மனைவிக்காக போடக்கூடிய ஜாதகமாக இருக்கிறதால லக்னம் என்பது மனைவியே குறிக்கும், மனைவியை தான் குறிக்கும் அப்படிங்கிறதால பிரசன்ன வழியாக நம்ம அதை எடுத்துக்கலாம். அதாவது நம்ம ஜாதகத்தில் வந்து ஒரு குழப்பம் வருது, நம்ம ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. நாம் என்ன பண்ணுறதுன்னா அதை அப்படியே எடுத்துக்க முடியாது. ஒரு பிரசன்னம் போட்டு அதுக்கு வந்து அந்த பிரசன்னம் வந்து அவருக்காக, அவர் ஃபாதருக்காக, அவர் ஃபாதரே சொன்ன மாதிரி நம்ம எடுத்துட்டு லக்னம் என்பது அவர் ஃபாதரை குறிக்கின்றதை அதை வைத்துக்கொண்டு ஒரு ஜாதகம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அதாவது நம்முடைய ஜாதகத்தை வைத்து உறவு உறவு முறைகளுக்கு ஒவ்வொருத்தராக சொல்கிறதுங்கிறது அது எல்லா நேரத்திலும் சரியாக வரல. ஆனால் மனைவிக்குன்னு போகும்போது ஓரளவுக்கு சரியாக வரும். இதையும் பார்த்துக்கிட்டு ஒரு பிரசன்னமும் போட்டால் சரியாக இருக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.